சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா நான் தனியாக வரவில்லை, என்னோடு ஒரு சிறு குழந்தையையும் அழைத்து வந்திருக்கின்றேன். என்னவோ தெரியவில்லை, இன்று உன் அப்பா எனக்கு அத்தனை மகிழ்ச்சி. உன்னோடு பேச வேண்டும் என்று நினைப்பதை இந்த அப்பாவிற்கு அத்தனை ஆனந்தமாக இருக்கின்றது. உன்னிடத்தில் நான் பேச வந்திருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை விட இன்று இந்த அப்பா எதனால் இத்தனை மகிழ்ச்சியாக வந்திருக்கிறேன் என்பதனை உனக்கு நான் சொல்லிவிட எண்ணுகின்றேன். அப்பா பொதுவாகவே எப்பொழுதும் சற்று ஆக்ரோஷமாகவே உன் இல்லம் தேடி வரவேண்டிய நிலை இருக்கிறது. ஏனென்றால் உன்னை சுற்றி இருக்கின்ற தீய விஷயங்களும் உன்னை ஆட்டி படைக்கின்ற தீய விஷயங்களும் ஏராளம். சுற்றி சுற்றி வந்து எப்பொழுதும் உனக்கு வேதனைகளையும் துன்பங்களையும் கொடுக்கவே இந்த மனிதர்கள் தயாராக இருக்கின்றார்கள். எப்பொழுதும் உன்னை காயப்படுத்துவதையே இவர்கள் எண்ணமாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே நாம் நினைத்து பார்த்தோமானால் நமக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் தான் இவர்கள் அதிகமாக தந்திருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். அப்படி இருக்கும்பொழுது உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு என்னவெல்லாம் நடக்கும் ஏதுவெல்லாம் நடக்கும் என்பதனை கவனமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் குழந்தை ஆரம்பத்தில் இருந்து இந்த அப்பா சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே என்னுடைய மனதை நொறுக்கி இருக்கின்றது. என்ன இது, நம் குழந்தைக்கு மட்டும் இப்படியெல்லாம் கவலைகள் வருகிறதே என்று. அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? ஏதோ ஒரு விஷயம் உன் பக்கமும் தவறு இருப்பதினால்தான் உனக்கு மட்டும் இந்த பிரச்சனைகள் வருகிறது. அப்படியானால் முதலில் உன் பக்கம் இருக்கின்ற பிரச்சனைகளை நாம் களைத்தெறிந்து ஆக வேண்டும். முதலில் உன் பக்கம் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை நாம் வெளியில் தூக்கி எறிய வேண்டும். அதன் பிறகுதான் அடுத்தவர்களை பற்றி நாம் யோசிக்க முடியும். ஒரு கஷ்டத்தை ஒருவர் கொடுத்தால் அதை ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்தால் நான் என்ன செய்ய முடியும்? அப்பா என்னதான் செய்ய முடியும்? அதனால்தான் அப்பா எப்பொழுதுமே உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை நீ என்னவென்றும் ஏதுவென்றும் சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். எதையுமே அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துவிடக்கூடாது. நீ எடுக்கின்ற முடிவுகள் ஒவ்வொன்றும் உன்னை இந்த வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். நீ எடுக்கின்ற முடிவுகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று எல்லாமுமாக உனக்கு என்னவெல்லாம் நடக்கிறதோ ஏதுவெல்லாம் நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளும் இந்த தருணம் இனி அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக எல்லாவற்றையும் நடத்தி தரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அப்பா என்ற ஒரு விஷயத்தை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுது இந்த நேரங்களில் நீ ஒன்றை எப்பொழுதும் தெளிவில் வைத்துக்கொண்டு அப்பாவிற்கு உன்னிடம் பேசுவதனால் என்ன லாபம் இருக்கின்றது, உனக்கு இந்த அப்பாவின் வார்த்தைகளை கேட்பதனால் என்ன லாபம் இருக்கின்றது? அப்பாவிற்கு வேலையில்லாமல் உன்னை தேடி வரவில்லை, அதுபோல நீயும் உனக்கு வேலையில்லாமல் உன்னை தேடி வரவில்லை.
ஏதோ ஒரு விஷயம் அப்பாவிற்கும் உனக்கும் இடையில் இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த வகையிலும் லாபத்தை தேடி இருவரும் பேசவில்லை. எந்த வகையிலும் உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று என்று எதையும் பங்கிட்டு பிரிக்கப் போவதும் இல்லை. அதனால் ஒரு உண்மையான ஒரு அன்பு இருவரையும் இணைக்கிறது. உனக்குள் இருக்கின்ற ஒரு அன்பு, இந்த அப்பாவிற்கு உண்மையில் இருக்கின்ற ஒரு அன்பு என்று இந்த இரண்டும் தான் நம்மை சேர்த்து வைத்திருக்கிறது. அப்படியானால் எவ்வித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் இந்த அப்பா இனி தேடி வருகின்ற நானும் உன்னிடத்திலிருந்து எதையும் எதிர்பார்க்காமல் என் அன்பை உனக்கு அள்ளி கொடுக்கின்றேன். அப்படியானால் இதிலிருந்து உனக்கு என்ன புரிகின்றது? அப்பா உன்னை தேடி வருவதற்கு முக்கியமான காரணமே என் குழந்தை மனமுடைந்திருந்தால் என் வார்த்தைகளை கேட்டு தன் மனதை தேற்றிக்கொள்ளும் என்பதற்காகவும், அதுபோல நீ என்னை தேடி வருவது நாம் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் அப்பாவின் வார்த்தைகளை கேட்கும் பொழுது நம் மனது தெளிவடைந்து விடும் என்பதனால் தானே. இதுதானே உண்மை. இதற்காக தானே நாம் இருவரும் இந்த நேரத்தில் இப்படி பேசிக் கொண்டிருக்கின்றோம். உனக்காக எப்பொழுதுமே அப்பா சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒன்று இருக்கின்றது. அதுதான் எந்த நிலையிலும் அப்பா உன்னிடத்தில் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்பது கிடையவே கிடையாது. என் மீது நீ உண்மையான அன்பு கொண்டாய், ஆனால் நானும் உங்களுக்கான அன்பு கொண்டு உன்னை தேடி வருவேன். அவ்வளவுதான். இதை தாண்டி வேறு எதுவும் இல்லை. மற்றபடி எல்லா விஷயங்களுமே உன்னுடைய மனநிலைக்கு கட்டுப்பட்டு, இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற விஷயங்களுக்கு கட்டுப்பட்டு உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. தெளிவில்லாத விஷயங்கள் பல உனக்கு தெளிவோடு நடக்க வேண்டிய நேரம். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய துன்பங்களை எல்லாம் கொடுக்க வேண்டிய நேரம். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு என் குழந்தை இந்த வாழ்க்கையை நீ பெற நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே சரியாக பெற வேண்டிய நேரம். அப்பா இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலைகளும் வேண்டாம். உன் அப்பா நான் உன்னோடு பயணிக்கும் பொழுது என் குழந்தை எந்த நிலையிலும் நீ எதற்காகவும் கண் கலங்கி நிற்க வேண்டாம். சரி, அப்பாவிற்கு ஏனோ இன்று அளவில்லாத மகிழ்ச்சி என்று நான் சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? என் குழந்தையின் வாழ்க்கையில் அப்படி என்ன நடந்திருக்கிறது? என் குழந்தையை நான் உன்னை செல்லமாக கொஞ்சி தாளாட்டி சீராட்டி வளர்த்த உன் அப்பா அல்லவா? உனக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்றால் உன் வாழ்க்கை நல்லதை நடத்த ஒருவர் தானாகவே முன் வந்து அப்பா நான் இன்று உன்னோடு வருகிறேன் என்று சொல்லும் பொழுது அப்பா அதை மறக்க முடியுமா? இல்லை, மறைக்கத்தான் முடியுமா? உன்னிடம் சொல்லத்தான் வேண்டும். நிச்சயமாக உன்னிடம் சொல்லத்தான் வேண்டும். அப்படித்தான் இந்த நாளில் உன்னோடு நின்று நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உன்னுடைய வாழ்க்கை அழகாக வளரத்தான் போகிறது. உன்னுடைய வாழ்க்கை அழகாக ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லத்தான் போகின்றது. நம்மை வேண்டுமென்றே துன்பப்படுத்தியவர்கள், வேதனைப்படுத்தியவர்கள் என்று அவரவர் வேலைகளை அவரவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கர்ம வினையின் பலனாக அவர்கள் இது போன்ற தவறான விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் யாரையும் எண்ணி கலங்காதே. இத்தனை காலமும் உனக்குள் இருந்த தேவையற்ற குழப்பங்கள் எல்லாமே உன்னை விட்டு விலகத் தொடங்கிவிட்டது.
உனக்குள் இருந்த தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகத் தொடங்கிவிட்டது. இனி உனக்கு என்றும் என்றென்றும் நல்லது நடக்க வேண்டிய நேரம். நீ விரும்பியதை விடவும் உனக்கு சிறப்பாக ஒவ்வொன்றும் நடக்கப் போகின்ற காலம். மனதார என் குழந்தைக்கு இந்த அப்பாவின் ஆசைகளும் கிடைக்க வேண்டிய நேரம். காலையிலிருந்து ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தனக்குள் கொண்டு வந்ததற்கு காரணம் இந்த சிறு குழந்தைதான். பொதுவாகவே அப்பாவிடத்திலிருந்து பார்த்தால் எத்தனை வயது குழந்தை ஆனாலும் அவர்கள் எனக்கு சிறு குழந்தை. அதனால்தான் இந்த சிறு குழந்தையை கண்டதும் என்னுடைய மனது நிச்சயமாகவே சந்தோஷமற்றது. இது போன்ற ஒரு பாக்கியம் உனக்கு கிடைத்திருப்பதை நினைத்து நானும் சந்தோஷமடைந்தேன். தானாக வந்து உனக்கு உதவி செய்ய நினைக்கும் ஒருவர் உன் வாழ்க்கையில் இருக்கிறார் என்றால் நிச்சயமாக அதனை நாம் ஒருபொழுதும் மறக்க முடியாது. அதே நேரத்தில் வேண்டாம் என்று சொல்லி உன்னால் மறுக்கவும் முடியாது. ஏனென்றால் உன்னிடம் அழைத்து வந்திருப்பது உன் அப்பா. அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக அதனை என் குழந்தை ஒருபொழுதும் நீ மிகவும் சிறிய விஷயமாக எண்ணிவிடாதே. சர்வசாதாரணமாக நினைத்து கடந்து விடாதே. அப்பா கொண்டு தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை மாற்றும். நான் அடையாளம் காண்பிக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் உனக்கு என்ன நடந்தாலும் இந்த அப்பா உன்னோடு துணை நின்று உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் ஒருவரை அழைத்து வருகிறேன் அல்லது ஒருவனுடைய அன்பு உனக்கு கிடைக்கப் போகிறது என்ற நல்ல விஷயத்தை உனக்கு சொல்லப் போகிறேன் என்றால் இதைவிட பேரானந்தம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேறு என்ன இருக்கப் போகிறது? இதைவிட சந்தோஷம் உனக்கு வேறு என்ன இருக்கப் போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம், இந்த நிலை உனக்கு வாழ்க்கையில் மாற்றிக் கொடுக்க வேண்டிய நேரம். அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்க வேண்டிய நேரம். இனி என் குழந்தை நீ இழந்ததை எல்லாம் எண்ணி கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள். அப்பா உனக்கு எதை எடுத்துச் சொன்னாலும் அதிலிருந்து நல்லதை நீ எப்பொழுதும் பெறுகிறாய், தீயதை விட்டு விடுகிறாய். அது தவறு. ஏன் தெரியுமா? நல்லதை சொல்பவனும் சாயப்பாதான், தீமையை சொல்பவனும் சாயப்பாதான். அப்படியானால் இரண்டையுமே நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டையுமே உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக என்னவென்று நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பாவின் முன் நின்று ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அவை அத்தனையும் என் குழந்தை நீ கவனமாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நீ கவனமாக எதையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன் முன்னால் நிற்கும் எல்லா நிலைகளிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிசயங்கள் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் முன்னால் நின்று நான் எதையும் எடுத்துச் சொல்லும் இந்த நேரங்கள், தருணங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்த நிலையையும் உனக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. அப்பா உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லிவிட வேண்டும் நேரம் உனக்கு அத்தனையிலும் முன்னின்று எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்க வேண்டிய நேரம். நான் நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக சாதித்து காட்டி எதிர்பார்த்ததையெல்லாம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நான் உணர்த்தி கொடுப்பேன். என்னவென்றும் ஏதுவென்றும் எதையும் நினைத்து என் குழந்தை நீ கலங்காதே. அப்பா உனக்கு எதையும் சாதித்து கொடுக்க நேரம். நீ எதையும் விட்டுவிடாமல் உனக்கான நம்பிக்கையை கொண்டு அத்தனை விஷயங்களையும் நீ முன்னின்று நடத்திவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அப்பா உனக்கு எதை கொடுக்கிறேனோ அதை சரியாகவும் தரமாகவும் உன் வாழ்க்கை நிலையானதாகவும் நான் கொடுக்க என்ன வேண்டும்? அப்படியானால் என்னோடு வரக்கூடியவரும் அப்படித்தான் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் எதையுமே கொடுத்தோம் ஏனோ தானோ என்று செய்துவிடக்கூடாது. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இருக்காமல் எதை உனக்கு கொடுத்தாலும் அதை நிலையானதாக கொடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவரை தான் நான் அழைத்து வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு ஒன்றை நான் எப்பொழுதுமே சரியாகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கை எப்படிப்பட்ட விஷயங்களை கொடுத்தாலும், எப்படிப்பட்ட வேதனைகளை கொடுத்தாலும், எப்படிப்பட்ட துன்பங்களை கொடுத்தாலும் நாம் அதனை கவனமாக என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நான் உனக்கு ஒவ்வொரு முறையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். ஒவ்வொரு முறையும் உனக்கான விஷயங்களை நான் தெளிவாக தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். கலங்காதே என்று என் குழந்தை எல்லா நிலையிலும் தான் விரும்பிய அதிசயங்களை நிறைவாக பெற்றிட வேண்டி நீ எந்த இடத்திலும் எந்த ஒரு உண்மைகளையும் முன்னின்று நடத்தினாலும் அந்த உண்மை உன் வாழ்க்கையை சரியாக மாற்றும். அந்த உண்மை உன்னை சரியாக என்னவென்று வெளிக்கொண்டு வரும். காரணமில்லாமல் யார் என்ன சொன்னாலும் அதை நம்பிக்கொண்டு நீயாகவே வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு எல்லாமே சரியானதாக மாற வேண்டிய கால நேரம் இது. இந்த அப்பாவின் முன் நின்று அத்தனையிலும் உனக்கு மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய நேரம். இனிமேலும் என் குழந்தை எந்த ஒரு காரியத்திற்காகவும் கலங்காதே, எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ வருந்தாதே. உன் முன்னால் நான் இருக்கும்பொழுது நிச்சயமாக உனக்கு ஏதாவது ஒன்று நல்லபடியாக நடப்பதை நீ உணர்ந்திட வேண்டும். தேவையில்லாத உன்னுடைய சிந்தனைகளை எல்லாம் நீ தொலைத்து விடாதே. உனக்குள் நான் கொண்டு வந்து தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாகவும் தெளிவாகவும் புரிந்து உனக்கென்று நான் எதை நடத்தினாலும் அதிலிருந்து இந்த வாழ்க்கை உன்னுடைய ஒட்டுமொத்த விஷயங்களையும் சரியாக கொண்டு வந்து நடத்தும் என்பதனை நீ புரிந்து உன் முன்னால் என்று நான் எதை காண்பித்து கொடுத்தாலும் அதிலிருந்து இந்த வாழ்க்கை உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள். எதையுமே சர்வ சாதாரணமாக விட்டுவிடவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நான் எதை நடத்தினாலும் அதிலிருந்து நீ பெறக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக அதிசயப்படுத்தும். அதுபோல ஒரு அதிசயத்தை தான் இந்த வாழ்க்கை இன்று உனக்கு கொடுக்கப் போகிறது. யாராக இருக்கும் இந்த குழந்தை? நான் இந்த குழந்தையை நினைப்பதை விட நீதான் இவரை பற்றி அதிகமாக யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். நீதான் இவரை பற்றி அதிகமாக எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் அவர் என் மூலமாக இன்று உன்னை தேடி வருவதாக உனக்கு சொல்லி இருக்கின்றார். ஏனென்றால் இந்த அப்பாவை தேடி நீ வருவாய் அல்லவா?
அப்பாவின் மீது அன்பு கொண்டு நீ என்னை தேடி வருவாய் அல்லவா? அப்பொழுது நான் உனக்கு இந்த விஷயத்தை சொன்னால் உன் மனது மகிழ்ச்சி அடையும் அல்லவா? அப்பா நமக்கு சொல்லிவிட்டார் என்று சொல்லி என் குழந்தை நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய் அல்லவா? அதனால்தான் இன்று என் மூலமாக உனக்கு இந்த செய்தி கிடைத்திருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. நானாக நின்று உனக்கு எல்லாவற்றையும் நிலையாக எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் உனக்கு எல்லா புரிதல்களும் சரியாக கிடைக்க, உனக்கு எல்லா விஷயங்களும் எல்லா உண்மைகளையும் நிலையாக எடுத்துச் சொல்ல வேண்டும். உன் வாழ்க்கை இன்று இந்த அப்பாவின் அருளால் மிகப்பெரிய அளவில் ஆட நம்பிக்கை தரப்போகிறது. ஏனென்றால் வரக்கூடியவர் அப்படிப்பட்டவர் யார் என்று என் குழந்தை நீ யோசித்து முடிக்கும் முன்னரே உன் அப்பா உனக்கு நான் சொல்லி விடுகின்றேன். அது வேறு யாரும் இல்லை, அந்த கந்தனை பற்றித்தான் இடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அப்பன் முருகன் பாலன் இன்று உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகின்றார். சிறு குழந்தையாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நடத்தவும் அவர் இன்று உன் இல்லத்திற்குள் வருகின்றார். அதாவது சஷ்டி நாளில், சஷ்டியினுடைய விடியலில் இந்த அப்பன் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்று என்னிடத்தில் சொல்லியிருக்கின்றார். அது சாதாரணமான காரியமாக அல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை நடத்தி முடிக்க வேண்டிய வாக்கு இருக்கின்றது. பழைய பாக்கியை தீர்க்க வேண்டும். பழைய விஷயங்களை எல்லாம் அவர்களுக்கு நல்லபடியாக நடத்தி முடிக்க வேண்டும். இதனால் இவர்கள் பல துன்பங்களையும் பல வேதனைகளையும் சந்தித்து விட்டார்கள். இனியும் இப்படியே விட்டு விட்டோமானால் அவர்கள் மிகுதியான துன்பத்திற்கு ஆளாகி விடுவார்கள் என்று சொல்லி நான் வந்தே தீர வேண்டும். என்னையே அது என்று நினைக்கிறார்கள். என்னால் இவர்களுக்கு சில காரியங்களை நடத்தி முடிக்க முடியும். அதனால் இந்த நாளில் நான் அவர்கள் இல்லத்திற்குள் வருகிறேன் என்று சொல்லி அப்பனாகிய இந்த அப்பாவை என் கையை பிடித்து கொண்டார். நிச்சயமாக என் குழந்தையான கந்தனை நான் உன் இல்லத்திற்குள் இன்று அழைத்து வருகின்றேன். நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. உன் அப்பன் முருகன் உன் வீட்டிற்குள் நுழையும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை பேரதிசயத்திலும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை பேரானந்தப்படுத்தும் அந்த அளவிற்கு உன்னுடைய வருங்காலம் நிச்சயமாக பெரிய அளவில் நீயே எதிர்பார்த்திடாத அளவில் நல்லதை நீ பார்க்கப் போகின்றாய். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. நீ எதற்கும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உன் அப்பன் முருகனும் உன் சாயப்பாவும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தி உன்னை சந்தோஷப்படுத்த எப்போதும் தயாராக இருக்கின்றார்கள் என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.